எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி மார்க்கெட் எப்படி இருந்துச்சு அப்படின்றத பார்ப்போம். மார்க்கெட்டை பொறுத்த வரையும் பாசிட்டிவ் ஓப்பனிங் தான். மார்க்கெட் ஓப்பன் ஆனதுக்கப்புறமும் கொஞ்சம் பாசிட்டிவிட்டியை கண்டினியூ பண்ணிச்சு. Almost twenty two six hundred ரேஞ்சில் போச்சு மார்க்கெட்டு. அதுக்கப்புறம் ஒரு பத்தரை மணிக்கு ஸ்லைட்டாக டவுன் சைடு ட்ரெண்ட் ஆரம்பிச்சிது. ஸோ ட்ரெண்டிங் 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 அப்படியே டவுன் சைட்லேயே ட்ரெண்ட் ஆகி டேவோட லோவில் வந்து க்ளோஸ் ஆயிடுச்சு. ஆல்மோஸ்ட் ஒரு ஒன் ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ் கிட்ட ஹையிலிருந்து கீழே விழுந்துருச்சு market. Next bank Nifty. Bank Nifty அதே மாதிரி தான் ஓப்பன் ஆகி ஒரு அப் சைடில் போயிட்டு அதுவும் நல்லா டவுன் சைடில் ட்ரெண்டாக ஆரம்பிச்சிருச்சு. ரெண்டு இண்டெக்ஸுமே இன்றைக்கி டவுன் தான். ரெண்டு இண்டெக்ஸுமே கொஞ்சம் ஈக்குவலாக டவுனுன்னு தான் சொல்லணும். பட் ஓவராலாக க்ளோசிங்கை கம்பேர் பண்ணும்போது பேங்க் நிஃப்டி லைட்டாக பாசிட்டிவ், லைட்டாக பாசிட்டிவ்ன்றதோட zero point zero one percentage positive. Nifty யை பொறுத்த வரையும் zero point three three percentage கிட்ட நிஃப்டி டவுன் ஆயிருக்கு. ஓவராலாக மார்க்கெட் சென்டிமெண்ட்டு டவுன் சைடில் எதுவும் ஒன்றுமும் ஸ்பைக் இல்லைன்னு தான் சொல்லணும். இன்றைக்கும் மார்க்கெட்டு கீழே விழுந்துச்சு. டவுன் சைடு மார்க்கெட் கீழே விழும்போது எந்த ஒரு ஸ்பைக்குமே இல்லை. இந்தியா விக்ஸ் இன்றைக்கும் ஆல்மோஸ்ட் ஒரு த்ரீ பர்சன்டேஜ் கிட்ட டவுன் தான். வெயிட் பண்ணி பார்க்கணும் மார்க்கெட்டு ரிவர்ஸ் கொடுக்குதா அப்படின்னு. ரீசெண்டாக ஒரு சின்ன ரிவர்ஸ் கொடுத்துச்சு, ஒரு ஐநூற்றம்பது வரையும் நினைக்கிறேன், அறநூறு வரையும். அதுக்கப்புறம் அப்படியே அது அதுக்கு மேலே தாண்ட மாட்டேங்குது. மார்க்கெட்டு திரும்பி ஒரு ரேஞ்சுக்குள்ளே மாட்டின மாதிரி தான் தெரியுது. இருபத்தி ரெண்டு ஆயிரத்துலேருந்து இருபத்தி ரெண்டு அறநூறுக்குள்ளே ஒரு ரேஞ்சுக்குள்ளே மாட்டிக்கிட்டு இருக்கு. மார்க்கெட் ஏதாவது ஒரு சைடு கண்டிப்பாக ட்ராவல் ஆகணும். வெயிட் பண்ணி பார்ப்போம். நெக்ஸ்ட் வந்து ஸ்டேடல் ப்ரைஸு. ஸ்டேடல் ப்ரைஸு இன்றைக்கி ஓப்பனிங் வந்து சென்செக்ஸு ஒரு எழுநூற்றம்பது ரூபா கிட்ட ஓப்பன் ஆச்சு. க்ளோசிங் வந்து அறுநூற்றம்பது ரூபா கிட்ட க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ டோட்டலாக ஓவரால் நேற்றுலேருந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பது பாயிண்ட்டு கிட்ட டவுனு. ஏன்னா எட்நூற்றி நாற்பது ரூபா கிட்ட க்ளோஸ் ஆகிருந்துச்சு. ப்ரீமியம்ஸ் நல்லா டிகே ஆகிட்டு தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு நிஃப்டி. நிஃப்டியை பொறுத்த வரையும் அதுவும் நெக்ஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி பதினஞ்சு ரூபாலேருந்து இரநூத்தி எழுபது ரூபா கிட்ட வந்துருச்சு. இன்னொரு ரீசன் வந்து நாளைக்கு லீவு, அதனால் ப்ரீமியம்ஸ் கொஞ்சம் யூஸ்வலோட கொஞ்சம் நிறையவே டிகே ஆகிருக்கு இன்றைக்கி. ஈவன் லாங் டேர்ம் ஆப்ஷன்ஸ்லாம் கூட நல்ல ப்ரீமியம் டிகே ஆகிருக்கு. பட் இன்ட்ராடேலையும் ஒரு டீசெண்டான டிகே தான். இன்ட்ராடேலையும் ஒன்றும் ஃபஸ்ட்டுலாம் கிடையாது, ஒரு டீசெண்டான மார்க்கெட்டு தான். எந்த ஒரு ஸ்பைக்ஸும் கிடையாது, டீசெண்டாகவே இருந்துச்சு. யூஸ்வலாக யூஸ்வலான்றதோட ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடி வரையும் மார்க்கெட்டில் சடன் ஸ்பைக்ஸ் இருக்கும். பத்து ரூபா ஆப்ஷன் நூறுரூவா இரநூறுவா போகிறது. பட் இன்றைக்கும் ஒரு சின்ன ஸ்பைக் இருந்துச்சு இனிஷியல் ஒரு பத்தரை மணி ஃபாலில் இந்த ஒரு ஸ்பைக் மட்டும் இருந்துச்சு. பட் ஓரளவுக்கு ஓகே. பட் அதே மாதிரி இது ரிஸ்க்காக கூட போயிருக்கலாம். நிறைய பேர் அந்த ஸ்பைக்கில் ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆயிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக லாஸ் கூட புக் பண்ணியிருக்கலாம். ஓவராலாக பார்க்கும்போது ஒரு டீசெண்டான எக்ஸ்பைரி டேவாக தான் இருந்துச்சு நிஃப்டியில். ஒன்றும் அவ்வளோ ஈஸியான எக்ஸ்பைரி டே கிடையாது. Next position. So இன்னைக்கு காலைல ஃப்ரெஷ்ஷாக தான் பொசிஷன்ஸ்க்கு போடலான்னு எடுத்தேன். ஸோ போடலான்றது யூஸ்வலாக நார்மல் பொசிஷனுக்கே பேக் வந்துட்டேன். பட் ஸ்டில் எனக்கு இந்த ப்ரைஸு ஏதோ நல்ல ப்ரைஸ் மாதிரியே இல்லை, ஸ்டில் எடுத்திருக்கேன். இது ஒரு ரிஸ்கி ப்ரைஸுன்றது தான் எனக்கே தெரியும். ஏன்னா இதில் டெபிட் ஆல்மோஸ்ட் நூற்றம்பது ரூபா கிட்ட டெபிட் இருக்குது. இந்த மாதிரி டெபிட் எடுக்கிறது கொஞ்சம் ரிஸ்கி தான், பட் இருந்தாலும் எடுத்திருக்கேன். ஸோ சென்செக்ஸை செல் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் நிஃப்டியை பை பண்ணியிருக்கேன். குவான்டிட்டி யூஸ்வலாக வந்து நூறுக்கு முந்நூறு அப்படின்ற மாதிரி வச்சுருப்பேன். பட் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நூறுக்கு முந்நூற்றி எழுபத்தஞ்சு கிட்ட வச்சுருக்கேன். ஆக்சுவலாக அதிகமாக எட்ஜ் வச்சுருக்கேன் தான். அதிகமாக எட்ஜ் வச்சுருக்கேன்றதோட ஈக்குவல் எட்ஜ் வச்சுருக்கேன். ஒன் is to ஒன்று அப்படின்ற மாதிரி நிஃப்டியில் வச்சுருக்கேன். பார்ப்போம் என்ன ஆகுதுன்னு. இதில் மேபி நிறைய ப்ராஃபிட்டில் வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. கரெக்டாக சென்டர்லேயே க்ளோஸ் ஆனால் ஒர்க் அவுட் ஆகும். ஏதாவது ஒரு சைடு தள்ளி போயிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக இன்னும் பெருசாக ஹெல்ப் பண்ணாது. அதே மாதிரி ரொம்ப தூரம் போயிருச்சு மார்க்கெட், ரெண்டு பர்சன்டேஜ்க்கு மேலே போயிருச்சு அப்படின்னா ஓரளவுக்கு காப்பாற்றும் அப்படின்றது தான் நினைக்கிறேன். பார்ப்போம். இதை மேபி மண்டே தான் இதை என்ன பண்ணுறது அப்படின்றத பார்ப்போம். பட் இதில் ரிஸ்க் அதிகன்றனால நான் குவான்டிட்டியை குறைச்சிட்டேன். வேறு ஒன்றும் கிடையாது. எட்நூறு குவான்டிட்டிக்கு பதில் நானூறு குவான்டிட்டிக்கு வந்துட்டேன். ஏன்னா டெபிட் அதிகமாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கனாலே தெரியும். நான் எடுத்த ஸ்ட்ரைக் வந்து எழுபத்தி நாலு நூறு, அதுக்கப்புறம் இருபத்தி ரெண்டு ஐநூறு. ஸோ ஓவராலாக இன்றைக்கி எடுக்கும் போது பார்த்தீங்கன்னா டெபிட் ஆல்மோஸ்ட் நூற்றம்பது ரூபாலேயே சுற்றிக்கிட்டு இருக்குது காலிலேருந்து. ஸோ நூற்றம்பது ரூபா டெபிட் கொடுத்தேன் அப்படின்னா இது இரநூறுவாய்க்கு போனால் தான் ப்ராஃபிட். இரநூத்தம்பது முந்நூறுக்கு அப்படியே டெபிட் ஏறினா தான் ப்ராஃபிட்டு. அப்படியே இந்த லைனு கீழே இறங்க ஆரம்பிச்சிடும் மார்க்கெட் பெருசாக ட்ராவல் ஆயிடுச்சு அப்படின்னா. ஏன்னா சென்செக்ஸ் ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகிடும். அதுக்கப்புறம் நிஃப்டி பொறுமையாக தான் மூவ் ஆகும் ஒரு லெவல் வரையும். அதுக்கப்புறம் தான் நிஃப்டியும் கொஞ்சம் சூடு பிடிச்சி மூவ் ஆகும். ஸோ அதனால் பார்க்கணும். இப்போதைக்கு இதுதான் பொசிஷனு. அதே மாதிரி இன்ட்ராடேல சின்ன சின்ன ரேஷியோ போட்டேன். ரொம்ப ரொம்ப சின்ன ரேஷியோ இங்கே லாக்ஸை பார்த்தாலே தெரியும். ஸோ ஆல்மோஸ்ட்டு ரொம்ப லைக் அஞ்சு ரூபா பத்து ரூபா ஆப்ஷன்ஸ் தான், ஒன்றும் பெருசாக போடல. அதில் ஒன்றும் வரவும் இல்லை. இப்போதைக்கு எம்டிஎம்மும் காஸ்ட் டு காஸ்ட்டில் தான் ஓடுது. ஒரு நாளைக்கே ப்ராஃபிட்டில் ஓடுது. பட்டு இது ஒன்றும் எனக்கு தெரிஞ்சு பெருசாக வருமா அப்படின்றதெல்லாம் தெரியல. லாஸ்ட் வீக் மாதிரி மார்க்கெட் அப்படியே ரேஞ்ச் பவுண்டில் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இது வந்து ப்ராஃபிட் கொடுக்கும். இல்லை அப்படின்னா கண்டிப்பாக லாஸ் தான் கொடுக்கும். பார்ப்போம் நெக்ஸ்ட் வீக்கு இந்த பொசிஷன் எப்படி போகுது அப்படின்னு. ஏன்னா நாளைக்கு மார்க்கெட் இல்லை. அதே மாதிரி நெக்ஸ்ட் வீக்கு கொஞ்சம் இருக்க மாட்டேன், வேறு ஏரியாவுக்கு போக வேண்டிய வேலை இருக்குது. ஸோ அதனால் நெக்ஸ்ட் வீக் வீடியோ போட மாட்டேன்னு நினைக்கிறேன். பட்டு போஸ்ட் போடுறேன் இந்த பொசிஷன் எப்படி போகுது அப்படின்னு. ஸோ பார்ப்போம். Maybe next to next week பார்ப்போம். அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோ thanks.